ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு ரவா கிச்சடி தான் எப்படி செய்கிறதுன்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வீட்டில் செய்யும்போது அதோட கன்சிஸ்டன்சி, டேஸ்ட்டு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி நல்லா வந்து தலை தலைன்னு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுக்கு என்னென்ன வந்து பொருட்கள் தேவைன்னு முதல்ல பார்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அப்புறம் தக்காளி, வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து என்ன காய் விருப்பமோ அதை நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இல்லைனாலும் நீங்கள் காய்கள் சேர்க்காமையும் இந்த கிச்சடி செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இது நான் ஒரு 10 பேர் அளவுக்கு செய்ய போகிறேன். ஸோ அதனால் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துக்கலாம். ஏன்னா எண்ணெயும் நெய்யும் சேர்த்து செய்யும் போது உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லா வரும். அதே சமயத்தில் நம்ம ரவை போட்டு கிளறும் போது உங்களுக்கு ஸ்டிக்கியாக ஆகாமல் நல்லா தலை தலைன்னு இருக்கும். இப்போ இது நல்லா காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறேன். நீங்கள் குவான்டிட்டி மட்டும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கம்மி பண்ணிக்கவோ இல்லை ஜாஸ்தி ஆக்கிக்கவோ செஞ்சுக்கோங்க. இது வந்து 10 பேர் செய்கிற அளவுக்கு நான் செஞ்சுக்கிறேன். இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்து தாளிச்சிக்கலாம். கூடவே ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம், கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு. இப்போ முதல்ல நம்ம நறுக்கி வச்சுருக்கேன் இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாய் இது கூட நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா வதக்கிடலாம். இந்த ரவா கிச்சடி செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டும் நல்லா வரும். டக்குன்னு யாருன்னா உங்கள் வீட்டில் கெஸ்ட்டு வந்துட்டால் கூட இதை செஞ்சு கொடுத்துடலாம். நல்லா சுட சுட சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கூட தக்காளியும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டு ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா பெரிய தக்காளியாக 3 தக்காளி எடுத்திருக்கேன் நான். இப்போ தக்காளி போட்டுட்டு ஒரு 50% அளவுக்கு நல்லா வதங்கினதும் இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அதோட டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். இப்போ அதை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த கிச்சடி பார்த்திங்கன்னா செய்யறது வந்து ரொம்பவே ஈஸி. இந்த காய்கறி மட்டும் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் நீங்கள் சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போது இதில் கொஞ்சமாக இந்த கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம்.
அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க இந்த காய்கறிகளை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பச்சை பட்டாணி சீசன் தானே, அதனால் நீங்கள் பச்சை பட்டாணியும் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இதில் நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. இல்லை உங்கள் வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ அதில் சேர்த்து வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்க போகிறோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது நல்லா வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் தான் நான் சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் நான் அதில் சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தான். சேர்த்துட்டு அதையுமே நல்லா வந்து இந்த மாதிரி வதக்கிக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு எப்போவுமே வந்து கொஞ்சம் வதக்கி விட்டால் தான் அதோட பச்சை வாசனை போய் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். எப்போவுமே 1க்கு 2 தண்ணி தான் சேர்க்கணும். இப்போ இன்றைக்கி 6 கப் ரவை எடுத்திருக்கேன். அதனால் 12 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். முதல்ல இந்த காய்கறி வேகிறதுக்கு ஒரு 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி தான். அந்த 12 கப் இல்லாமல் 2 கப் எக்ஸ்ட்ரா நான் சேர்த்துருக்கேன். இது கூடுதலாக சேர்க்கும் போது நல்லா தான் இருக்கும். ஏன்னா காய்கறி வேகிறதுக்குள்ளே இந்த தண்ணி சுண்டிடும். அதனால் உங்களுக்கு வந்து ரேஷியோ வந்து தப்பாக வராது. ஸோ எக்ஸ்ட்ரா 2 டம்ளர் தண்ணி மட்டும் நம்ம காய்கறி வேகிறதுக்காக சேர்த்துருக்கோம். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வந்து வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா காய்கறி நல்லா வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட பட்டாணி உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா சுண்டிடுச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்குது. அதனால் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நம்ம வந்து கிச்சடி செய்யும் போது நல்லாவே இருக்கும். இப்போ மீதி இருக்க தண்ணியை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் 12 டம்ளர் தண்ணி நான் சேர்க்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் ரவா கிச்சடி செய்யும் போது உங்களுக்கு கெட்டிப்படாது, உதிரியாகவும் வராது, நல்ல தலை தலைன்னு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். ஆறுனாலுமே உங்களுக்கு அதே கன்சிஸ்டன்சியில் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுற போகிறோம். இப்போ உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைனா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இதை கொதிக்க விட்டுடலாம். எப்போவுமே நம்ம ரவை சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த தண்ணி வந்து நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம ரவையை சேர்க்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலரிக்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நான் 6 டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரவையை ஒரு பக்கம் கொட்டிகிட்டே நம்ம கலரணும். ஏன்னா வந்து கட்டி தட்டிடும். அதனால் இந்த மாதிரி பொறுமையாக ஒரு பக்கம் கொட்டிட்டு ஒரு பக்கம் நல்லா கலரி விட்டுட்டே இருங்க.
இப்போ நீங்கள் இதை கலரும் போதே நல்லா வந்து இந்த தண்ணி கூட மிக்ஸ் ஆகிடும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எல்லா ரவையும் நம்ம கொட்டியாச்சு. கொட்டிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு நேச்சுரலாகவே கலர் நல்லாவே வரும். இது நம்ம ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ்லாம் எதுவுமே இதில் ஆட் பண்ணல. நம்ம சேர்த்துருக்க இந்த மிளகாத்தூள், மஞ்சள் தூள் எல்லாத்தையுமே சேர்த்து இதுக்கு வந்து நல்லா நேச்சுரலாக ஒரு கலர் கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஆல்ரெடி வறுத்த ரவைன்றதுனால நான் தனியாக வறுக்கலை. இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுற போகிறோம். ரவை வந்து சீக்கிரமாக வெந்துடும். இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி மட்டும் மேலே தூவிடலாம். கூட புதினா இருந்தால் அதையும் வந்து தூவிடுங்க, நல்லாயிருக்கும் அதோடய ஸ்மெல்லு. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா ஸ்லோ ஃபயரில் ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெந்து நல்லா செட் ஆகி வந்திருக்கு. இப்போ லேசாக இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ உங்களுக்கே தெரியும் நல்லா கன்சிஸ்டன்சி எப்படி வந்திருக்குன்ட்டு. இது உதிரியாகவும் வரல, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஒரு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதான், சூப்பரான கிச்சடி ரெடி ஆகிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சி இப்போ எப்படி இருக்கோ ஆறின பிறகும் அதே மாதிரி தான் இருக்கும் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சால். இப்போ இது கூட வந்து ஒரு தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான கிச்சடி ரெடி. இல்லை நீங்கள் அப்படியேவும் சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், கரண்டியில் ஒட்டாமல் எப்படி அழகாக விழுது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். ஒரு கிண்ணத்தில் இந்த மாதிரி வச்சுட்டு கவுத்திங்கன்னா அழகாக வந்து நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே ரெடி ஆகிடும். கூடவே ஒரு சூப்பரான தேங்காய் சட்னி தான் இன்றைக்கி நான் அரைச்சிருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் அதோட டெக்ஸ்சரும் கலரும் சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்குமே இதே மாதிரி ஒரு ரவா கிச்சடி வரும். கண்டிப்பாக வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.